Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இரண்டாவது நாளாகவும் தைலாபுரத்தை சுற்றி எக்கச்சக்கமான பரபரப்புகள். கோகா மணி உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் தைலாபுரத்துல வட்டமடிச்சிருக்காங்க. தீவிர ஆலோசனையும் நடந்திருக்கு அப்படின்னு தகவல்ங்க. அதே நேரத்துல ஒருத்தரை நெருங்க விட்டாரு, அடுத்த நாளே பதறி அடிச்சுட்டு வந்துட்டாரு, தைலாபுரத்துக்கு வந்துட்டாரு அன்புமணி. இதுதான் மருத்துவர் ஐயா வைத்த முக்கியமான அரசியல் வெடி அப்படின்லாம் வர்ணிக்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். பாமகவுல என்ன நடந்தது, இன்னும் என்ன ஓடிக்கொண்டிருக்கு, சேருவாங்களா, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மதுரையில முருகன் மாநாடு தீவிரமா முன்னெடுக்கிறாங்க பாஜக. அதை ஒட்டியும் ஒரு முக்கியமான 5 அஸ்திரங்களை, அதாவது டெல்லி 5 அஜெண்டாக்களை வகுத்து கொடுத்திருக்கு. இதை சரியா செய்தா 2026 திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிடலாம் அப்படின்னு ஒர்க் ஷீட் பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க டெல்லி. அதற்கு முன்னதாக முன்னோட்டம் போல Amitshah வுடைய மதுரை விசிட்டும் இருக்கு. நயினார் கையில கொடுத்திருக்கிற அந்த ப்ளூ பிரிண்ட் ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த பரபரப்பு பின்னணிகள் சீக்ரெட் ஸ்கெட்ச் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நெருங்கிய Velmurugan, பறந்த அன்புமணி, பதறிய பாஜக, Ramadoss வைத்த செக். இரண்டாவது நாளாகவும் இன்றைக்கு ஜூன் 6ஆம் தேதியும் பாமக தைலாபுரத்தை சுற்றி பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு கோக மணி, அப்புறம் பேராசிரியர் திரு தீரன் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள்லாம் இன்றைக்கும் தைலாபுரத்துல மருத்துவர்கிட்ட ஆலோசனை நிகழ்த்தினாங்க அப்படின்லாம் தகவல்கள் வந்துட்டு இருந்தது. காலையில பார்த்தோம்னா வழக்கமா முன்வாசல் வழியாக போவாங்க. ஆனா இன்றைக்கு வேற வாசல் வழியாக உள்ள போனாங்க. ஏன்னா செய்தியாளர்கள்லாம் நிறைய திரண்டிருந்தாங்க அப்படின்லாம். அது எல்லாமே அந்த பரபரப்பை இன்னும் பல்சை எகிர வச்ச மாதிரி இருந்தது. வெளியில வந்து திரு GK மணி அவர் பேசுறப்ப எல்லாமே நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு, நல்ல செய்தி விரைவில் வரும் அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. அப்பா மகன் சேருவாங்க அப்படிங்கிற ரீதியில அதே டோன்ல தான் திரு தீரன் அவருமே நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பேசியிருந்தாரு. சரி, பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு Ramadoss அவருடைய மனநிலை எப்படி இருக்கு ஜூன் 5ஆம் தேதி, ஜூன் 6ஆம் தேதி இந்த சம்பவங்களுக்கு பிறகு அப்படின்னு விசாரிச்சா இன்னும் கோபம் தணியவில்லை அப்படின்னு தான் தகவல்கள் வருது. அதற்கு முன்னதாக தைலாபுரத்துக்கு பாமகவுடைய தலைவர் Ramadoss பாணியில சொல்லணும்னா செயல் தலைவர் திரு Anbumani ramadoss அவரு விரைந்து போனார் இல்லையா, 45 நிமிடங்களுக்கு மேலான தைலாபுரம் விசிட். அதை ஒட்டியும் நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. அதாவது ஒருத்தர் நெருங்கினாரு, அந்த டீம் நெருங்கினாங்க, அதுக்கப்புறம் தாங்க இவரு பதறி அடிச்சுட்டு இங்க பறந்து வந்தாரு அன்புமணி அப்படிங்கிறாங்க. அந்த ஒருவர் வேற யாரும் இல்ல, தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரான திரு Velmurugan அவருடைய சகோதரரான திரு திருமால்வளவன் தாவாக்காவுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழுவுடைய பொறுப்புல இருக்காரு தலைவராக. அவரு ஒரு நாளுக்கு முன்னாடி மருத்துவர் திரு ராமதாஸ அவர் சந்திச்சாரு. சந்திச்சுட்டு வெளியில பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறப்ப, நான் வந்துட்டேன் இல்லைங்களா, அடுத்து பாருங்க அன்புமணி அவர் வருவாரு, எங்க சின்னையா வந்துருவாரு அப்படின்னு சூசகமா சொல்லிட்டு போனாரு. அடுத்த நாளே அன்புமணி அவரும் தைலாபுரத்துக்கு வந்தாரு. சரி, ஏன் இவ்வளோ வேகம் அப்படின்னா, அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட்டுங்க. அதாவது மருத்துவர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணிக்கு போட்டியாக நிறைய புதிய பொறுப்பாளர்களை நியமிப்பது, மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது, அப்புறம் ஒரு காலத்துல பாமகவுடைய முகங்களாக இருந்தவங்க, பாமகவை வலுவாக எல்லா பக்கமும் வளர்த்தெடுத்தவங்க, அவர்கள் அனைவரையும் தேடி பிடித்து மறுபடியும் பாமகவில் ஐக்கியமாக்குவது. அன்புமணி பாமகவுல செல்வாக்கா அவர் மாறிய பிறகு பாமகவுக்காக கடுமையா பாடுபட்ட பலர் வந்து ஓரம் கட்டப்பட்டாங்க. சோ அவங்க எல்லோரையும் மறுபடியும் பாமக பக்கம் கொண்டு வரக்கூடிய அந்த திட்டத்தை கையில் எடுத்தாரு மருத்துவர் Ramadoss. ஏற்கனவே பலரை பொறுப்புல நியமிச்சாரு. இந்த பக்கம் அன்புமணி அவங்கள நீக்கிட்டு மறுபடியும் பழைய ஆட்களே பொறுப்புல நீடிப்பாங்க அப்படின்னு கடிதம்லாம் கொடுத்தாரு. நீக்கல், சேர்த்தல், இப்படி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. இதுல ஏன் திருமால்வளவன் வந்தது மட்டும் இந்த அளவுக்கு சீரியஸ் ஆனது அப்படின்னா, 2011 வரை பாமகவுடைய முகங்கள்ல முக்கியமான ஒருவராக திரு Velmurugan இருந்தாரு. திருமால்வளவனோ பாமகவுல தீவிரமாக செயல்பட்டு இருந்தாரு. அவரை பாமகவுல இணைக்க Ramadoss திட்டமிட்டிருந்தாரு. இப்படியாக முக்கியமானவர்களை பாமகவில் இணைத்து அவர்களுக்கு முக்கியமான பொறுப்புகளை வழங்கி பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி முழுமையான அதிகாரம், முழுமையான பலம் Ramadoss பக்கம்தான் இருக்கு அப்படின்னு நிரூபிக்கவும், அதன் மூலமாக இன்னொரு பக்கம் அன்புமணியை ஓரம் கட்டவும் அவர் திட்டமிட்டார். இதுதான் அன்புமணி அவங்க டீமுடைய டவுட்டுங்க. இப்படி ஒண்ணு நடந்த உடனே அங்க டெல்லி தரப்புல இருந்தும் புரிஞ்சிருப்பீங்க, எச்சரிக்கை சிக்னலும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, பாமக ஒருங்கிணைந்து இருந்தாதான் அந்த ஒருங்கிணைந்த பாமகவுல மருத்துவர் தான் வாக்காளர்களுடைய முகமா இருக்காரு, அவர் மூலமாக தான் வாக்குகளை சேர்க்க முடியும், பிரிஞ்சா நல்லதில்லை. ஸோ பாமக ஒற்றுமையோடு இங்க கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். ஸோ என்னன்னு பாருங்க, நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு அங்கிருந்து ஓலை வர, அதுக்கப்புறம் தான் அடுத்த நாளே ஜூன் 5ஆம் தேதி காலையிலேயே இந்த FDFS இந்த அரசியல் ஷோவையும் நிகழ்த்தி இருந்தாரு திரு அன்புமணி அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க தைலாபுரத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் மாங்கனி நிர்வாகிகள். அதே நேரத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரான திரு Velmurugan சட்டமன்ற உறுப்பினர் அவரு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் மருத்துவர் ஐயா அவரை போய் சந்திச்சிருக்காரு. அதற்கும் அரசியலுக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாதுங்க. எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது மருத்துவர் ஐயா. இப்படி முக்கியமான ஒரு தலைவர் பாமக. ஆனா அங்க இப்ப பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறது. Ramadoss அன்புமணி அப்படிங்கிறது வருத்தங்களை கொடுக்குது. குறிப்பா பத்திரிகையாளர்கள் சந்திப்புல மருத்துவர் Ramadoss அவர்கள் கண்ணீர் மல்க அவர் வந்து பேசினது ரொம்பவே வருத்தத்தை கொடுத்தது. சமூக நீதி தளத்துல தமிழ்நாட்டில் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு கட்சி பாமக. அதில் ஏற்பட்டிருக்கிற குழப்பங்கள் தீர வேண்டும் அப்படின்னு கருதணும். அதனால தான் என்னுடைய சகோதரர் மருத்துவர் ஐயாவை சந்தித்து உங்களால தான் நாங்கள்லாம் வளர்ந்திருக்கிறோம், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதலும் கொடுத்தாரு அப்படின்னு இதற்கு ஒரு கிளாரிஃபை கொடுத்தாரு Velmurugan. அதே நேரத்துல அண்ணன் அன்புமணி அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடக்கிறது நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு என்கிட்ட அவரு வாஞ்சையோடு பேசினாரு, அன்போடு பேசினாரு. இவை எல்லாமே நல்ல விஷயம் தாங்க அப்படின்னு இதற்கான விளக்கத்தையும் கொடுத்தாரு திரு வேல்முருகன்க. ஸோ இந்த விஷயமே மருத்துவர் சந்திக்கிறாரு, அடுத்த உடனே அன்புமணி இவங்களை ஃபோன் பண்ணி பேசுறாரு. ஸோ இதுவே எந்த அளவுக்கு பதற்றத்தோடு இருக்காங்க அப்படின்னு உணர்த்துங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நயினார் நாகேந்திரனுக்கு Amitshah கொடுத்த ப்ளூ பிரிண்ட் ஒர்க் அவுட் ஆகுமா? 5 அஜெண்டாக்கள். மருத்துவர் திரு Ramadoss, திரு அன்புமணி 2 பேருக்கு இடையில சமரசமாகணும் அப்படிங்கறதான் எதிர்பார்ப்பு. ஆனா பாஜக எந்த விதமான சமரச முயற்சியிலையும் ஈடுபடல. அதே நேரத்துல நிச்சயமாக எங்களுடைய கூட்டணிக்கு பாமகவும் தேமுதிகவும் வருவாங்க, இணைவார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு நயினார் நாகேந்திரன். சமகால அரசியல் பாஜகவை சுற்றியும் அவங்களும் பேசுபொருளாக தமிழ்நாட்டுல மாறி இருக்கிறது கூடுதல் மகிழ்ச்சி தான் பாஜகவுக்கு, குறிப்பா நயினார் அவருக்கு. அதே நேரத்துல சமீப காலமாக மதுரையை மையமிட்டு தமிழ்நாட்டு அரசியல் இல்ல தேசிய அரசியலே வட்டமடிக்குது அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன் அப்படின்னா தொடக்கத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவரு ஷூட்டிங்காக அந்த பக்கம் போனாரு, மதுரை இறங்கினாரு, பயங்கர க்ரௌடு பார்த்திருப்பீங்க. அதற்கு அடுத்து திமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துக்காக முதலமைச்சர் திரு Mkstalin போனாரு, ரோட் ஷோ நடத்தினாங்க, அவங்களும் தங்களுடைய வெயிட்டை காமிச்சாங்க. இப்ப அடுத்து நாங்க அதோட பலம் காட்ட போறோம் அப்படின்னு மதுரைக்கு வர இருக்கிறார். 8ஆம் தேதி வருகிறார் உள்துறை அமைச்சரான திரு Amitshah. தீவிரமா அந்த வேலைகள்ல பாஜகவினர் ஈடுபட தொடங்கியிருக்காங்க. அதிலிருந்து ஒரு 14 நாட்கள்லயே, அதாவது ஜூன் 22ஆம் தேதிக்கும் ஒரு புது ஸ்கெட்சும் போறாங்க. அதுக்கும் தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்து முன்னணி முன்னெடுக்கின்ற முருக பக்தர்கள் மாநாடு. இந்த மாநாட்டிற்கு குன்றம் காக்க கோயிலை காக்க அப்படின்னும் பெயரிட்டு இருக்காங்க. அறுபடை வீடுகளையும் சீரமைக்க வேணும் அப்படின்னும் இந்த மாநாட்டுல வலியுறுத்துறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்வது போலவே இங்க மதுரையில கூடுகின்ற அந்த கூட்டம் அங்க கோட்டையில எதிரொலிக்கும் முருகன் மாநாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதற்கு தான் பேராசிரியர் திரு அருணன், அப்ப நீங்க முருகனுக்காக மாநாடு நடத்தல, கோட்டையை பிடிக்கணும்னு தான் மாநாடு நடத்துறீங்களா இது அப்படின்னு அவரு சர்க்காசம் டோன்ல வேடிக்கையான மொழியில பதிலடி கொடுத்திருக்காரு. சரி, இங்க இதை ஒட்டி என்ன திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னா, முதற்கட்டமாக கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை இந்த மாநாட்டுக்கு திரட்டணும் அப்படின்னு தீயாக வேலை பார்க்க தொடங்கியிருக்காங்க. அதற்கு முதல் அடியாகவே இந்த மாநாட்டிற்கு உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரான திரு யோகி ஆதித்யநாத் அவரு வராரு. இன்னொரு பக்கம் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான திரு பவன் கல்யாண் அவரும் இங்க வராரு. இதன் மூலமாகவே தேசிய அளவிலான ஒரு அறிமுகமும் கிடைச்சிருக்கு, கவனமும் கிடைச்சிருக்கு ஊபி சிஎம் வரதால. அப்புறம் பவன் கல்யாண் அவரை வச்சு சமீபத்துல இங்க கூட்டம் நடத்தினாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த விஷயத்த முன்னெடுத்தாங்க. அதற்கு பின்னணியில இங்க தெலுங்கு பேசக்கூடிய வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 42 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்கள கவர் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஹிடன் அஜெண்டாவும் இருக்கு. அடுத்தடுத்து அவங்கள நோக்கியும் அவரு பயணிக்க போறாரு. ஏற்கனவே ஒரு காணொலியில விரிவாகவும் பதிவு செஞ்சிருக்கோம். சோ இந்த 2 பேர் வராங்க. மாவட்ட அளவிலும் இப்ப இருந்தே வேலை பார்க்குறாங்க. திரட்டிட்டு வரணும்னு 5 லட்சம் அப்படின்னு டார்கெட் வச்சிருக்காங்க. இரண்டாவதாக, இதன் மூலமாக முழுக்க முழுக்க இந்துக்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்கணும். அடுத்த ஓராண்டுக்குள்ளார இந்துக்களுடைய முழுமையான வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு சேரணும், இதுதான் திட்டம். மூன்றாவதாக, இதற்கேத்த மாதிரியே அடுத்தடுத்து இந்த ஓராண்டுல பல்வேறு ஆன்மீக மாநாடுகளையும் முன்னெடுக்கணும். அறுபடை வீடுகள், அப்புறம் சுற்றி சுற்றி எதெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் தீவிரமாக முன்னெடுக்கணும். தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்து மக்கள் கிட்ட 5 மண்டலங்களிலும் எல்லைகளிலும் மத்தியத்தையும் சேர்த்து மக்கள்கிட்ட தீவிரமா போறப்ப அவங்க மனசுல ஆழமா அது பதியும். இன்னொரு பக்கம் அது திராவிட அரசியலுக்கு எதிரான மனநிலையும் உருவாக்கும். ஏற்கனவே அவங்க வலுவில்லாத மாநிலங்கள்ல இப்படியெல்லாம் முன்னெடுத்திருக்காங்க. அதற்கு பின்னாடி அங்க அவங்க வலுவாகவும் மாறி இருக்காங்க. மேற்கு வங்காளம் கூட ஒரு உதாரணமா சொல்லலாங்க. இதன் தொடர்ச்சியாகவே வலுவான கூட்டணியை அமைக்கணும். திமுகவுக்கு எதிராக இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஓர் அணியில இணையணும். அதை ஒட்டித்தான் தொடர்ந்து பாமக, தேமுதிக அவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காரு திரு நயினார் நாகேந்திரன். ஏன் எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக தான் அப்படின்னு சொல்லுகின்ற திரு விஜயுடைய தவெக அவங்களையும் கூட பாசிட்டிவா தான் பாக்குறாரு நயினார் நாகேந்திரன். தேர்தல் நெருங்குறப்ப காட்சிகள் மாறலாம், இந்த பக்கம் அவங்கள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு, முயற்சிகளும் நடக்குது அப்படிங்கிறாங்க கமலாலய சீனியர்கள். அதே நேரத்துல திமுக கூட்டணியில யாரும் போய் இணைந்து விடக்கூடாது, ஏற்கனவே கூட்டணியில இருக்கிறவங்களுக்குள்ளாரையும் சில பல சிக்கல்கள் வந்தா அதையும் பாசிட்டிவா பாக்குறாங்க. இது ஒரு ஸ்கெட்சு. ஐந்தாவதாக மிக மிக முக்கியமாக போன நாடாளுமன்ற தேர்தலில் 2024 பாஜக ஒரு 19 தொகுதிகளில் களமாடினாங்க. எம்பி தொகுதிகள், ஒரு எம்பி தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6 சட்டமன்ற தொகுதிகள். இப்ப கோவை, விருதுநகர், கன்னியாகுமரி இப்படி 19 தொகுதிகள். இதை கணக்கு போட்டோம்னா 19 × 6 கிட்டத்தட்ட 114 சட்டமன்ற தொகுதிகள் வருது. ஏறக்குறைய இன்னும் ஒரு 4 தொகுதி தான் பெரும்பான்மையை நிரூபிச்சிடலாம். ஸோ இந்த 114 தொகுதிகளையும் தீவிரமாக கவனம் செலுத்துவது. அதே நேரத்துல AIADMK கூட்டணியோடு அவங்க தானே தலைமைன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு எம்பி தொகுதியிலையும் இந்த 19ல குறைஞ்சது 2 சட்டமன்ற தொகுதியையாவது பாஜக பெற வேண்டும். இப்படி எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 38 தொகுதிகள் வந்துடுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஒரு 38 மாவட்டங்கள் இருக்குன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தொகுதியையாவது பாஜக பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. இதுவே பார்த்தோம்னா ஏறக்குறைய 76 தொகுதிகள் வந்துருதுங்க. போன முறை AIADMK கூட்டணி வென்றதோடு ஒரு தொகுதி அதிகம். சோ இப்படி ஒரு பிளானை இப்ப கையில் எடுத்திருக்காங்க. இங்க எல்லாமே இப்ப இருந்து வேலை பார்க்க தொடங்கணும். இவை கடந்து மேற்கு மண்டலம், தென் மண்டலம் இங்கெல்லாம் பாஜகவுக்குன்னு வலுவான தொகுதிகள் இருக்கு இல்லைங்களா, அங்க இன்னும் கூடுதலாக செயல்பட்டா வெற்றி நிச்சயம் அப்படின்னு தனி ஒர்க் பிளானும் போட்டிருக்காங்க. ஸோ எப்படியாவது AIADMK இருந்து கணிசமான தொகுதிகளை பெற வேண்டும். தொடக்கத்துல சொன்னது போல சரிபாதி தொகுதிகள்லாம் வேணும் அப்படின்லாம் ஒரு டாக்கா பரவ விட்டாங்க. ஆனாலும் குறைவில்லாம 60ல இருந்து 80 தொகுதிகள் அப்படின்னு இப்ப இருந்து ஒர்க் பிளானை போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் தீவிரமா மக்களோடு சென்று பணியாற்றுவது, ஆளும் திமுகக்கு எதிராக ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியலை முன்னெடுப்பது, இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியோடு நெருக்கமாக பயணிப்பது, இவை எல்லாமே பாஜகவை இங்க வலுவாக்கும் அப்படின்னு நுட்பமான வகையில திட்டங்களை தீட்டி கொடுத்திருக்காங்க டெல்லி. குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர்களுடைய டீம்ங்க, அவங்களுக்குன்னே ஒர்க் பண்ற அந்த தனியார் அமைப்பு இருக்கு இல்லையா, ஏஜென்சிஸ், அவங்க வந்து இந்த சர்வே எல்லாம் எடுத்து கொடுத்திருக்காங்க. அப்புறம் முக்கியமா தேசிய அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரணும், பரப்புரை செய்யணும். அதற்கு முன்னோட்டமாக முதற்கட்டமாக இப்போ உள்துறை அமைச்சர் திரு Amitshah வே மறுபடியும் மதுரைக்கு வராரு, கட்சியினரை பாக்குறாரு, நிர்வாகிகளை. அப்புறம் பொதுக்கூட்டம் இருக்கு. இந்த சண்டே இனி வரும் காலங்கள்ல தாமரைக்கான டே அப்படிங்கிறத நிரூபிக்கும் அப்படின்னு உறுதிப்பட தெரிவிக்கிறாங்க நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்களும் பாஜகவுடைய நிர்வாகிகளும். அதே நேரத்துல மாவட்ட அளவுல இருக்கின்ற பாஜகவுடைய நிர்வாகிகள்கிட்ட இருந்து பெரிய அளவுல தலைமை வைட்டமின் பாவை வெளியில எடுக்கிறது இல்லைங்க.
அதிகாரத்துல தொடர்ந்து சென்ட்ரல்ல நாம இருந்துட்டு இருக்கோம், மூன்றாவது முறையாக ஆட்சியில இருந்துட்டு இருக்கோம். இங்க தமிழ்நாட்டிலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சிட்டாங்க. 2026ல மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு தீயா வரோம். ஆனா நிர்வாகிகளுக்கு ஏதாவது செய்யணுமா இல்லையா? எவ்வளவு நாள் தான் சொந்த பாக்கெட்ல இருந்தே எல்லாத்தையும் வெளியில எடுத்து செய்யறது? அதை கொஞ்சம் தலைமை கவனிக்கணும் அப்படிங்கிற குமுறல்களும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல ஆன்மீகம் என்கிற பெயர்ல சங்கிகள் நடத்தும் மாநாடு தான் இது. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் சிறப்பான ஆட்சியை கொடுப்பது எங்களுடைய திமுக தான், திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு பேசியிருக்காரு, பதிலடி கொடுத்திருக்காரு அமைச்சர் திரு சேகர் பாபு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வெற்றிக்கும் தோல்விக்கும் என்னங்க பெரிய வித்தியாசம்? ஒரே ஒரு கோல் தானே, ஒரே ஒரு ரன் தானே. வெற்றி ஒரு விளையாட்டை பெருமைப்பட வைக்குது, தோல்வி ஒரு விளையாட்டை புரிஞ்சிக்க வைக்குது. எல்லா விளையாட்டு வீரர்களும் ஒரு முறையாவது தோத்தவங்க தானே அப்படின்னு கேட்கிறாரு எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன்க. எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்ச எழுத்தாளர், அவருடைய எழுத்துக்கள் பிடிக்கும். இப்ப துணை எழுத்து படிச்சுட்டு இருக்கேன், அதுல இந்த கோட் வரும். ஸோ இது அரசியலுக்கும் பொருந்தும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.